காவேரிக்கு வளைகாப்பு வைக்கணும்னு சொல்லிட்டு தாத்தா பாட்டியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே காவேரிக்கு வளைகாப்பு வைக்கிறத பற்றி தாத்தா பாட்டியும் பேசிகிட்டு இருக்காங்க. உடனே பாட்டி வந்துட்டு, அதான் 7வது மாதம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுலங்க, 7வது மாதம் தான் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்லையும் சொல்லி நம்ம பேசணும். நம்ம அப்படி இருக்கும்போது நம்ம 7வது மாதமே வளைகாப்பு வச்சுக்கலாங்க, இப்போவே விஜய் காவேரியும் கூப்பிடுங்க, ரெண்டு பேத்துக்கிட்டையும் சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. உடனே தாத்தா இருந்துட்டு விஜய் காவேரி இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேத்தையும் கூப்பிட்றாங்க. என்ன தாத்தா என்ன கூப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் காவேரி கேட்குறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் உங்கள் வீட்டில் சொல்லியிருந்தாங்கல்ல 7வது மாதம் வளைகாப்பு வைக்கலாம்னு சொல்லிட்டு, அதே மாதிரியே காவேரி நம்ம 7வது மாதம் வளைகாப்பு வச்சிடலாம், வீட்டு தரப்பில் என்னென்ன பண்ணணுமோ அதை பண்ண சொல்லிடு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து காவேரி கிட்ட சொல்கிறாங்க. உடனே விஜய் வந்துட்டு, எதுக்கு பாட்டி அவங்க பண்ணணும், நம்ம எல்லாத்தையும் நம்மளே பார்த்துக்கலாம், சிம்பிளாக பண்ணால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லை இல்லை, இங்கே வீட்டில் வச்சு பண்ணாலும் நல்லா கிராண்டாக பண்ணணும், அப்போனா தான் எல்லார் முன்னாடியும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே தாத்தா இருந்துட்டு, காவேரி சாரதா கிட்ட நான் வேணா ஃபோனில் பேசிடுறேம்மா எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரிங்க தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொன்னதும் அங்கே சாரதா கிட்டையும் தாத்தா இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. 7வது மாதம் வளைகாப்பு வைக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம்லமா, வச்சிடலாம், ஆனால் இந்த தேதி தான் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா வந்து சொல்கிறாங்க. சரிங்க அப்படியே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாரதாவும் சொல்கிறாங்க. உடனேவும் விஜய் காவேரியும் சேர்ந்து வளைகாப்புக்கு தயாராகிடுறாங்க. காவேரிக்கு நல்லா கிராண்டாக வளைகாப்பு நடக்குது. இதெல்லாம் பார்த்துட்டு கங்கா எரிச்சலாகுறாங்க யமுனாவோட சேர்ந்துட்டு. இங்கே பாருடி, இவளுக்கு நல்லா கிராண்டாக வளைகாப்பு நடக்குது, நம்ம அந்த வீடை விட்டு பணத்தை கேட்டால் நமக்கு கொடுக்க மாட்டாங்க, நம்ம காசு இல்லாமல் திரிஞ்சிக்கிட்டு இருக்கணும், இவன் நல்லா ஜாலியாக இருந்துக்கிடுவா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே காவேரிக்கும் விஜய் சர்ப்ரைஸ் மேலே சர்ப்ரைஸ் கொடுக்குறாங்க, கிஃப்ட்டும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, கொடுக்குறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு கங்காவுக்கு ரொம்ப கோவமாக வருது. இங்கே விஜய் நல்லா காவேரியோட வளைகாப்பு ஃபங்க்ஷனை நல்லா செலிப்ரேட் பண்ணிடுறாங்க. சாரதாவும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, பாட்டியும் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.